நம்ம கறியும் சாப்பிட்டது மாதிரி இருக்கும். அது கூட வந்து நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இது மூணும் சாப்பிட்டது மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி சிக்கன், கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதை வச்சு ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிற காய்கறியும் வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கனை வந்து நல்லா அலசிட்டு எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். சிக்கன் குழம்புக்கு வந்து காய்கறி சேர்த்திங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இது 3 காய் மட்டும் சேருங்க. மற்ற காயெல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்கன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சிக்கன் குழம்பு தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் போட்டுடலாம். இப்போ சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். சிக்கனை வந்து அலசிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். காய்கறி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது 3 வந்து சிக்கன் குழம்புக்கு வெட்டி வச்சிருக்கிறேன். சிக்கன் மசாலா, பட்டை வகை, வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், இது கூட வந்து லாஸ்ட்டாக தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது 3 வந்து நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம் குழம்புல. இப்போ நல்லா சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை காமிக்க மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சிருக்கிறேன், அதை காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். எங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாமல் குழம்பு வைக்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. அரைச்சி வச்சிருக்கிறேன், நான் காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். எண்ணெய் எல்லாம் சூடாயிடுச்சு, பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
தக்காளி எல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். இது கூட மசாலாவும் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், சிக்கன் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப நேரம் விட்டோம்னாக்கா மசாலா வந்து அடி பிடிச்சிடும். இது கூட காய்கறி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அது கூட தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. காய்கறி, சிக்கன் எல்லாம் வேகட்டும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கறி, காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதை குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், அரைச்சி வச்ச பொருள் சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கறி, உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. குழம்பும் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கிறது போதும். இது கூட வந்து லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சூப்பரான காய்கறி சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நான் எப்படி சிக்கன் குழம்பு எப்படி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் மூணும் சேர்த்து நான் எப்படி இன்றைக்கி சிக்கன் குழம்பு செஞ்சேன்னா அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கறியும் சாப்பிட்டது மாதிரி இருக்கும். அது கூட வந்து நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இது மூணும் சாப்பிட்டது மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.